மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட இன்று முதல் விருப்ப மனுக்கள் விநியோகிக்கப்படுகின்றன. இதுகுறித்து நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். தேவா, விருப்ப மனு விநியோகம் தொடங்கியதா? விருப்ப மனுக்கள் எத்தனை நாட்கள் வழங்கப்படுகிறது?
திமுக சார்பாக தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் 21 சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான விருப்ப மனு, அங்கு போட்டியிட விரும்புவோரிடம் விருப்ப மனுவானது இன்று முதல் அதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்று திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன் நேற்று முன்தினம் அறிவித்திருந்தார். இந்த விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கும் பணியானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இந்த விண்ணப்ப படிவங்களை பெறுவதற்காகவும் திமுகவினர் தற்பொழுது வந்திருக்கின்றனர். இன்று முதல் வரும் 7ஆம் தேதி முதல் இந்த விண்ணப்ப படிவமானது வழங்கப்படுகிறது. இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை வரும் மார்ச் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை மாலை 6 மணிக்குள்ளாக அளிக்க வேண்டும் என்றும் திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று 1000 ரூபாய் இந்த விண்ணப்ப படிவத்திற்கு பெறப்படும் என்றும், அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அளிக்கும் போது 25,000 ரூபாய் வேட்பாளர் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் விருப்ப மனுவானது பெறப்பட்டாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தொகுதிகள் ஒதுக்கப்படும் பட்சத்தில் அந்த தொகுதிகளுக்கான கட்டணம் செலுத்தியவர்களிடமிருந்து அவர்களுக்கு மீண்டும் திருப்பி அளிக்கப்படும் என்றும் திமுக தலைமை ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக திமுகவிலே நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியானது முழுமையாக முழுமடையாத ஒரு சூழலில் தற்பொழுது விருப்ப மனுக்கள் பெறுவதற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டு அந்த பணிகளும் தற்பொழுது தொடங்கப்பட உள்ளது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையானது கடந்த 3 நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாளை முதல் மீண்டும் ஏற்கனவே பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை ஒருவேளை நீளும் பட்சத்தில் அதற்கு முன்னதாகவே இந்த வேட்பாளர்களிடமிருந்து விருப்ப மனுக்களை பெற்று கட்சியினிடம் எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கிறது, எந்தெந்த தொகுதிகளை அதிகமாக விரும்புகிறார்கள் என்பதை அறிவதற்காக இந்த விருப்ப மனுக்கள் தொடங்கும் பணியை முன்னதாகவே திமுக தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
தேவா, ஏற்கனவே அதிமுக தரப்பிலிருந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் திமுக தரப்பில் இன்னும் சற்று நேரத்தில் விருப்ப மனுக்கள் வாங்கப்பட இருக்கிறது. இதனை முன்னிட்டு அங்கு அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்களின் வருகை எவ்வாறு இருக்கிறது?
திமுகவை பொறுத்தவரையிலே கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்கிறது. இருந்தாலும் காங்கிரஸ் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுடன் மட்டும் உடன்பாடு மேற்கொண்டிருக்கிறது. மீதமுள்ள 6 கட்சிகளுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நிறைவு செய்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை நாளை தொடங்கவிருக்கிறது. இந்த கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கப்படும் என்பது குறித்த ஒரு முடிவு இதுவரை எட்டப்படவில்லை. அதேபோன்று அந்த கட்சிகள் கேட்கக்கூடிய தொகுதிகளின் பட்டியலும் இதுவரை வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே தாங்கள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடலாம் என்பது குறித்த ஆர்வத்துடன் அந்த தொகுதிகளை தேர்ந்தெடுத்து தங்களுக்கு அது கிடைக்குமா என்ற ஒரு எண்ணத்தில் தற்பொழுது விருப்ப மனுக்களை பெறுவதற்காக வந்திருக்கின்றார். அடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது இந்த பேச்சுவார்த்தையானது இறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழலில் இந்த விருப்ப மனுக்கள் பெறக்கூடிய ஒரு சூழலானது தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கலாம். மகேஷ்.